ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரான். அவன் வரும்போது அவன் அறியாதவனாய் வருகிறான். அவனுக்கு தேவையான அந்த சந்தேகத்தை தீர்க்கிற ஆசிரியர் அங்கே இருக்கிறார். இது ஒரு வகை. இன்னொன்று, அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஆசிரியர் அதை பத்தி பேசினா அதுதான் தெய்வீக முறை. அந்த தெய்வீக பிரசன்ஸ் தான் கர்த்தர் இடைபடுகிறார்னு அர்த்தம். நம்முடைய சபைகள்ல அப்படி ஆவியானவர் வெளிப்படணும். நம்முடைய ஊழியங்கள்ல ஆவியானவர் அப்படி வெளிப்படணும். அப்படி வெளிப்படும் போது நீங்கள் உங்கள் ஊழியங்களை குறித்து எந்த ப்ரொபகண்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஊழியத்தை குறித்து நீங்கள் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தணுமே, ஜனங்க அதை பார்க்கணுமே, ஜனங்க நம்ம ஊழியத்தை தாங்கணுமேங்கிற பயம் உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், தேவன் உங்களோடு கூட இருந்தால் அந்த வாசனை வீசும். அது வந்து அடக்கி வைக்க முடியாத ஒரு பரிமள தைல வாசனை. அது நீங்க ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு மல்லிகை பூவை வச்சுட்டீங்கன்னா, ஒரு கொய்யா பழத்தை வச்சுட்டீங்கன்னா, திறக்கும் போது அந்த வாசனை வீசும். அதை நீங்க அடக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு நல்ல மாம்பழத்தை வச்சீங்கன்னா அந்த வாசனை வீசும், அதை அடக்க முடியாது, என்ன பண்ணாலும் போகாது. சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த சாம்பிராணி கிம்பிராணி போட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வாசனையை அனுப்ப பார்ப்பாங்க. அந்த மாதிரி உன்னுடைய ஊழியத்துல கர்த்தர் இருக்கிறாருன்னா நீங்க சொல்லவே வேண்டாம், உன் ஊழியத்தினுடைய வாசனை வீசும். உன்னுடைய சபையினுடைய பெயர் நாலா பக்கமும் போகும், ஜனங்கள் ஓடி வருவார்கள். ஆண்டவன் மேலே ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு தூர இடத்துல இருந்து வருவாங்க வசனம் கேட்க. அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய ஆலயத்தை மாற்றுவார். அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய வார்த்தையை மாற்றுவார். இன்னைக்கு நம்ம செய்யறோமா? இன்னைக்கு நம்முடைய ஊழியங்கள் அப்படி ஒரு சத்தம் இருக்குதா? அந்த சத்தம் ஒரு மறு உத்தரவும் இல்லை. சபைக்கு வந்துட்டு திருப்பியும் ஜனங்க சும்மாவே போறாங்க, வெறுமனே போறாங்க. எல்லா சபையிலையும் சொல்லலை, உடனே எல்லாரும் கோச்சுக்கிறாங்க, சபையை நீங்க ரொம்ப கண்டனம் பண்றீங்க. நான் சொல்லக்கூடியது, இந்த கடைசி காலத்துல பெரும்பான்மையான சபைகள், பல சபைகள்ல ஊழியக்காரங்க காத்திருக்கிறாங்க, ஆவியானவர் என் மூலமா பேசுங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்னதான் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க, உட்காந்து the best பாயிண்டை எடுத்துட்டு வந்தாலும் சரி, ஆவியானவர் பேசினாதான் கீழே இருக்கிறவனுக்கு ரீச் ஆகும். இல்லைன்னா அது உங்க சத்தம். ஆவியானவர் பேசினாதான் அது தெய்வீக சத்தம். தேவன் பேசினார். எலியா சத்தத்துக்கும் கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எலியா பேசும்போது பாகால் தீர்க்கதரிசிகள் மனம் திரும்பலையே, எலியா பேசும்போது இஸ்ரவேலர்கள் மனம் திரும்பலையே. இப்போ ஒரு அக்னாலஜ்மெண்ட் தேவைப்படுது தேவனுக்கிட்ட இருந்து. நம்ம பெரும்பான்மை என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் நல்ல பாயிண்ட் மூணு பாயிண்ட் எடுத்து நாலு பாயிண்ட் எடுத்து வந்து சொல்றேன், ஜனங்களுக்கு சொல்றேன், ஜனங்க கேட்க மாட்டாங்க. உன் சத்தத்தை கேட்க ஜனங்கள் வரவில்லை. உங்களை விட பெஸ்ட் பாயிண்ட் கொடுக்குறவங்க யூடியூப்ல இருக்கிறாங்க, உங்களை விட நல்லா பிரசங்கம் பண்றவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்கன்னு ஜனங்க கதை சொல்லுவாங்க. உங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணா, நீங்கள் பேசுவதற்கு கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கிறாருன்னா, மறு உத்தரவு கொடுக்கிறாருன்னா, அதை ஜனங்களால் மீற முடியாது. ஜனங்கள் அந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். உங்க வார்த்தைக்கான அக்னாலஜ்மெண்ட் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. உங்க வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையை சீல் பண்ணி வரும்னா, உங்க சவுண்டோட கர்த்தருடைய சவுண்டு சீல் பண்ணி பேக் பண்ணி வரும்னா, அந்த மேல இருக்கிற பேக்கிங்கை ஜனங்களால ரிஜெக்ட் பண்ணவே முடியாது.
இன்னைக்கு நான் சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் வெறுமனே. அதனால தான் ஜனங்களுக்கு அந்த சத்தம் ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, பாஸ்டர் ரொம்ப திட்டுறாரு. அதனால தான் என்ன சொல்றாங்க, அவர் எப்ப பார்த்தாலும் குறை சொல்றாரு. அதனால தான் ஜனங்க என்ன சொல்றாங்க, அவர் எப்ப பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்றதே அவருக்கு வேலை. அதே நேரத்துல அந்த கடிந்து கொள்ளுதல் கர்த்தர் என்கிற அபிஷேக தைலத்தோடு கூட மூடி பேக் பண்ணி வெளியே வருமானால் அந்த உத்தரவுக்கு மறு உத்தரவு வேற யாராலையும் கொடுக்க முடியாது. காரணம், அவர் மறு உத்தரவு கொடுத்திருக்கிறார், தேவன் பேசி இருக்கிறார். எலியா பேசும்போது மனம் திரும்பாத ஜனங்கள் கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கும்போது மனம் திரும்புறாங்க. பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு மறு உத்தரவு வரல, சத்தமும் பிறக்கவில்லை, ஜனங்கள் கீழ்ப்படியவில்லை. இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நம்முடைய ஊழியங்கள் எப்படிப்பட்டதா போயிட்டு இருக்குது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு, சபைகள் எப்படி இருக்குது, யாருடைய சத்தத்துல நடக்குது? எலியா சத்தமாகவே இருந்தாலும் கூட அங்கே மறு உத்தரவு கொடுக்கிறவர் இல்லாவிட்டால் அந்த சத்தம் விருதா. நீ பாகால் தீர்க்கதரிசிகளும் உனக்கு வேற எந்த வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எலியா இவ்வளவு கேட்டருளும் கேட்டருளும் சொல்லி ஒருவேளை எலியா கிட்ட இருந்தும் அக்கினி இறங்காம இருந்திருந்தால் இப்ப ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பாகால் தீர்க்கதரிசிக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அவங்க சொல்லிடுவாங்க, எங்க தேவனும் பதில் கொடுக்கல, ஓன் தேவனும் பதில் கொடுக்கல, போடா ரெண்டு தேவனும் ஒண்ணுதான். இஸ்ரவேலுக்குள்ளே மனம் திரும்புதல் வந்திருக்காது. மனம் திரும்புதல் வந்ததுக்கு காரணம் என்ன? உன் சத்தத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். அதுதான் டிஃபரன்ஸ். நம்முடைய ஊழியத்தில் கர்த்தருடைய அக்னாலஜ்மெண்ட் இருக்கணும், கர்த்தருடைய ஈடுபாடு இருக்கணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறது வெளியரங்கமாகணும், அதை ஜனங்கள் பார்க்கணும். அப்படி ஜனங்கள் பார்க்கும் போதுதான் உன்னுடைய ஊழியம் கர்த்தருடைய சமூகத்துல அது பிரீதியாய் காணப்பட்டு ஜனங்கள் மத்தியிலே ஒரு பயத்தை உண்டாக்கும், ஜனங்கள் மத்தியில உன்னுடைய உன்னுடைய ஊழியத்திற்கு ஒரு வரவேற்பை உண்டாக்கும். இன்னைக்கு நம்முடைய இதெல்லாம் என்ன இருக்குது? அப்படியே பாகாலுக்கு முன்னாடி சத்தம் இடுற மாதிரி அப்படி யூடியூப்ல ஏத்திட்டு ஃபேஸ்புக்ல ஏத்திட்டு அப்படியே ரெண்டு பாட்டை பாடிட்டு பதினஞ்சு நிமிஷம் செய்தியை போட்டா ஓ உடனடியாக ஜனங்கள் ஓடி வந்து விடுவார்களா? வரமாட்டேங்கிறாங்க. ஆயிரம் கணக்கில் பாட்டு ஏறுது யூடியூப்ல டெய்லி, ஆயிரம் கணக்கில் மெசேஜ் அப்லோட் ஆகுது டெய்லி. இது இல்லாம ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் லட்சக்கணக்கில் அப்லோடு. எது ரீச் ஆகுது? எந்த வார்த்தை போகுது? பெரிய பெரிய ஆட்கள், ராஜாவினுடைய ஆட்கள், ராஜா ஆகாபினுடைய ஏசபேலுடைய ஆதரவு பெற்ற பாகால் தீர்க்கதரிசிகள், அவங்க வேர்டு ரீச் ஆகல. யாருமே இல்லாம வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து இன்னைக்கும் சொல்ல போனா ராஜாக்களுக்கும் ஏசபேலுக்கும் எதிராக இருக்கிறது என்று கருதப்படுகிற எலியாவின் வார்த்தை அக்னாலஜ்மெண்ட் ஆகுது.
அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இன்னைக்கு நம்ம யா இன்னாருடைய பையன் இன்னாருடைய ஊழியத்திலேருந்து வர்றோம், இந்த ஊழியத்தில் இவருடைய முதல் பையன் ஹேஷ்டேக்கோடு வருது யூடியூப்ல. எந்த ஹேஷ்டேக்கோட வந்தாலும் மறு உத்தரவு கர்த்தர் கொடுத்தால் ஒழிய ஜனங்கள் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு உள்ள வாலிபர்களுக்கு, ஊழியத்துக்கு வரவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் டேலண்டை நம்பி வராதீங்க, உங்க அப்பாவை நம்பி வராதீங்க, உங்க அப்பா பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதீங்க, உங்க மாமனார் பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதீங்க, உங்க அப்பா பெரிய ஊழியம் பண்ணி செத்து போயிட்டாருன்னா அந்த ஊழியத்தை பேரை வச்சுக்கிட்டு அந்த லைட்ல வராதீங்க. உங்க ஊழியத்துல கர்த்தர் இருக்கிறாரான்னு பாருங்க. உங்க கூட கர்த்தர் இருந்தா உங்க அப்பா பேர் உங்களுக்கு தேவைப்படாது. உங்க கூட கர்த்தர் இருந்தா உன் டினாமினேஷன் சப்போர்ட் உனக்கு தேவைப்படாது. உங்க கூட கர்த்தர் இருந்தா யாராவது எனக்கு தாங்குவீங்களான்னு நீ எதிர்பார்த்து பணத்துக்கு காத்திருக்கிற நிலை வராது. காரணம், உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர் வானத்திலிருந்து மறு உத்தரவு கொடுக்கிறார். பாகால் தீர்க்கதரிசியை போல இருக்காத. மறு உத்தரவு கிடைக்குமா? சத்தம் கிடைக்குமா? சிருஷ்டியை பார்த்து கதறாத. இன்னைக்கு ஊழியங்கள் சிருஷ்டியை நம்பி இருக்குது, மக்களை நம்பி இருக்கு. இன்னைக்கு மியூசிக் சிஸ்டத்தை நம்பி இருக்கு, இன்னைக்கு யூடியூபை நம்பி இருக்கு, ஃபேஸ்புக்கை நம்பி இருக்கு. ஊழியங்கள் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நீ எவ்வளவு தூரம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆனாலும், எவ்வளவு தூரம் நீங்க டெக்னாலஜியை படிச்சிருந்தாலும், எம்பிஏவோ எம்சிஏவோ இல்லை எப்பேற்பட்டதான காரியங்களை படித்திருந்தாலும் கூட உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் தான் இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்றேன், டெக்னாலஜி தெரியாம இருக்கலாம், ஏன் யூடியூப்ல ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்றதுன்னு கூட உனக்கு தெரியாம இருக்கலாம், உனக்கு ஒரு ஃபேஸ்புக்ல அக்கௌண்ட் ஓபன் பண்றது கூட தெரியாம இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி மினிஸ்ட்ரி பண்ணுங்க. உங்க ஊழியத்தையும் உங்களுடைய வார்த்தைகளையும் கனப்படுத்துவது கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. அவர் மறு உத்தரவு கொடுத்து விட்டால் இதெல்லாம் இல்லாமலேயே உங்களுடைய வார்த்தைகள் பல தேசங்களுக்கு கடந்து போகும், பல ஆத்துமாக்களை சந்திக்கும், பலரை ஆறுதல் படுத்தும், பலரை உயிர்ப்பிக்கும், பலரை தேவனிடத்துல திருப்பும். இன்னைக்கு அதுதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் பாகாலுக்கு முன்னாடி குதிக்கிறாங்க, மைக்குக்கு முன்னாடி குதிக்கிறாங்க, ஜனங்களுக்கு முன்னாடி. அந்த வசனம் அங்கே கீழே வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஆறாவது வசனத்துல அவர்கள் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள். இன்னைக்கு ஆடி பார்க்கறான், குதிச்சு பார்க்கறான், ஓடி பார்க்கறான், ஒடியாந்து பார்க்கறான், கூக்குரல் இட்டு பார்க்கறான், விசில் அடிச்சு பார்க்கறான். எதுக்கு? ஒரு மறு உத்தரவு வந்துருமா? ஜனங்க அப்படியே ஆடிடுவாங்களா? நான் சொல்றேன், நீ ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். கேட்டருளும் கேட்டருளும் என்று கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுத்தார்னா போதும். அந்த வார்த்தைக்கு ஜனங்கள் எழுப்புதலுக்குள்ளே வந்து விடுவார்கள். இடிஞ்சு கிடக்கிற பலிபீடங்கள் கட்டப்படும். இஸ்ரவேலிலே மிகப்பெரிய எழுப்புதல் அன்னைக்கு வந்தது. அதே மாதிரி உங்க ஊழியத்தில் ஊழியத்தில் எழுப்புதல் வரணுமா?
நீ யாரை நோக்கி சத்தமிட்டுக்கிட்டு இருக்கிற? உன் மூலமாக கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்குறாரான்னு பாருங்க. உன் ஊழியத்தில் கர்த்தர் பேசுறாரான்னு பாருங்க. கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்துட்டாருன்னா போதும், உன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு நிரூபிச்சுட்டா போதும், மற்றதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அப்பனா இந்த மீடியாலாம் யூஸ் பண்ணக்கூடாதா? அதுக்கேற்ற ஆட்களை உனக்கு ஆண்டவரே தருவார், இல்லைன்னா உனக்கு சொல்லி தருவார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் இல்லாமல் பாகாலுக்கு முன்னாடி நீ எவ்வளவு குதித்து ஆடினாலும் உன்னுடைய ஊழியம் விருதா.